அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் நம்முடைய விதியை மாற்றி அமைக்கக்கூடிய மகத்தான ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வார்த்தையை சொல்லி நீங்கள் அல்லாஹுவை அழைச்சிங்க அப்படின்னா அல்லாஹ் தாலா உங்களுக்கு பதில் தராமல் இருக்கவே மாட்டான். இன்னும் விதியை மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை நம்முடைய துஆவை தவிர வேறு எதற்குமே இல்லை. இது நம்ம எல்லோருக்குமே தெரியும். அப்போ நம்முடைய துஆ எப்படி இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஆசைப்படக்கூடிய வாழ்க்கையை கேட்கக்கூடியதாக இருக்கணும். இன்னும் நிறைய பேர் கேட்கறதுக்கு சோம்பேறித்தனம் படுவாங்க. அல்லாஹ் தாலா நமக்கு எல்லாத்தையுமே கொடுத்துக்கிட்டு தான் இருக்கா, கேட்காமலே கொடுத்துருக்குறான். சிலதை நமக்கு போதுமான அளவிற்கு கொடுத்துருக்குறான். அப்போ நமக்கு தேவைக்கேற்ப நமக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் அதை நம்ம தான் அல்லாஹ்விடத்தில் கேட்கணும். ஏன்னா அல்லாஹ்விடத்தில் கேட்குறத அவன் விரும்புகிறான். அதற்காக தான் சில குறைகளையும் கொடுக்குறான் நமக்கு. சில விஷயங்களில் இப்போ செல்வத்தில் சில குறைகள், அன்பில் சில குறைகள், இந்த மாதிரி நம்ம நேசிக்கக்கூடிய விஷயத்தில் நமக்கு நெருக்கடி கொடுக்குறான் அப்படின்னா அல்லாஹாலா அந்த விஷயத்தை உங்களுக்கு தாராளமாக கொடுக்கறதுக்காக தான் நெருக்கடியை கொடுக்குறான். அப்போ அந்த விஷயத்தை நீங்கள் அதிகமாக பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அல்லாஹ்வின் பக்கம் நெருங்குங்க. இது போல் அமல்களை செஞ்சு அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது மறுக்காமல் பதில் கிடைக்கக்கூடிய வார்த்தை. இப்போது அல்லாஹ்வே தன்னுடைய திருக்குர்ஆனில் என்ன சொல்கிறான் அப்படின்னா, அல்லாஹுவை புகழ்ந்தா, அல்லாஹுவுக்கு நன்றி செலுத்தினா அல்லாஹ் மேலும் அதிகம் அதிகம் தருவேன்னு சொல்கிறான். அப்போ நம்ம கேட்கும்போது அல்லாஹுவை அதிகம் அதிகம் புகழணும். இன்னைக்கு அபூர்வமான ஒரு வார்த்தைகளை கொண்ட அல்லாஹுவை புகழக்கூடிய ஒரு திக்ரை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த வார்த்தையை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஏதேனும் காரியத்துக்காக நீயத்தை வச்சுக்கிட்டு இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து 25 முறை நீங்கள் ஓதனீங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் அந்த காரியம் உங்களுக்கு முடியும். அது மட்டும் இல்லை, மெல்ல மெல்ல உங்களுடைய வாழ்க்கையில் மாறுதல்கள் ஏற்பட்டு உங்களோட சூழ்நிலையெல்லாம் சரியாகணும். நீங்கள் எட்டி பிடிக்கக்கூடிய அந்த விஷயத்தை நீங்கள் பிடிக்கணும் அப்படின்னு நினச்சாலும் இதை தினமும் தவறாமல் ஓதிட்டு வாங்க. இப்போ அந்த துவா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் தாஇமன் அபதா வல்ஹம்துலில்லாஹி சும்மல் ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன அலா மா கான யுல்ஹிமுனி அல்ஹம்துலில்லா. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹுவுக்கே எல்லா புகழும், ஹம்து எனும் புகழ் நித்தியமாக நிரந்தரமாக இலங்கி கொண்டிருக்கும் காலமெல்லாம் எல்லா புகழும் அல்லாஹுக்கே, மீண்டும் அல்லாஹுக்கே எல்லா புகழும், இன்னும் அல்லாஹுவுக்கே எல்லா புகழும்.
அகிலம் அனைத்தையும் படைத்து பரிபாலிக்கும் அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்று எனக்கு அறிவித்து உள்ளத்தில் உதயமாக்கி தந்து புரிந்து கொள்ள வைத்ததற்கான புகழும் அல்லாஹுக்கே ஆகும். எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுவை புகழக்கூடிய அற்புதமான புகழ்ச்சொல். இன்னும் அல்லாஹ்வே தன்னுடைய திருக்குரான்ல அவனை புகழ்ந்து கொண்ட வார்த்தையும் இதில் இருக்குது. அதுதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹ், இந்த வார்த்தையை கொண்டு அல்லாஹுவை புகழ்ந்துட்டு உங்களுக்கு வேண்டியதை கேளுங்க, அல்லாஹ் மறுக்கவே மாட்டான். ஏன்னா அல்லாஹுவை புகழ்றத அல்லாஹ் ரொம்ப ரொம்ப நேசிக்கிறான். இன்னும் அல்லாஹுவை புகழ்ந்துட்டீங்க அப்படின்னா அல்லாஹ் உங்களுக்கு மேலும் மேலும் தருவான். எனவே இந்த அற்புதமான ஒரு துஆவை ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமேன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்முடைய தயாரிப்பான சீக்ரெட் ஃபேஸ் பேக், இன்னும் சீக்ரெட் நலங்கு மாவு, இன்னும் சீக்ரெட் ஹேர் வாஷ் சீயக்காய் தூள், இன்னும் சீக்ரெட் ஹெல்த் மிக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. மேலும் ஈமானை அதிகப்படுத்தக்கூடிய ஒவ்வொரு வீடுகள்லையும் தவறாமல் இருக்க வேண்டிய ஒரு கிதாப் அப்படின்னா அது நம்ம கேட்பது கிடைக்கும் வஜீஃபா கிதாப் மற்றும் தௌபா கிதாப். இந்த ரெண்டு கிதாப் உங்களுக்கு வேணும்னு நினச்சாலும் சரி, அல்லது எங்களுக்கு அரபி ஓதவே தெரியாது, ஆனால் குரான் முழுக்க நாங்கள் தமிழில் ஓத ஆசைப்படுறோம், இன்னும் இந்த வரக்கூடிய ரமலான் மாதத்தில் குரான் முழுவதையும் நாங்கள் ஓத ஆசைப்படுறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னாலும் சரி, தமிழ் குரான் ரெடியாக இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.